வணக்கம். இறந்து போனதை அறிந்த பிறகுதான் இறக்க வேண்டும் நான். இது நா. முத்துக்குமார் அவர்களுடைய சிறப்பான ஒரு ஹைக்கூ கவிதை. பொதுவாகவே நா. முத்துக்குமாரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சாமானிய மனுஷனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தையும் ரொம்ப அழகாக எழுதுறதான் நா. முத்துக்குமார் அவர்களுடைய தனிச்சிறப்பே. நா. முத்துக்குமார் அவர்களுடைய ரொம்ப பிரபல்யமான புக்கு தான் பட்டாம்பூச்சி விற்பவன். அந்த பட்டாம்பூச்சி விற்பவனுடைய ஃபுல் ஆடியோ புக்கை உங்களுக்காக நான் இதோ வாசிக்கிறேன், வாங்க கேட்கலாம். கவிதை தலைப்பு தூர். வேப்பம்பு மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் வருடத்துக்கு ஒரு முறை விசேஷமாய் நடக்கும். ஆழ்நீருக்குள் அப்பா முங்க முங்க அதிசயங்கள் மேலே வரும். கொட்டாங்குச்சி, கோழி, கரண்டி, கட்டையோடு உள்விழுந்த துருப்பிடித்த ராட்டினம், வேலைக்காரி திருடியதாய் சந்தேகப்பட்ட வெள்ளி டம்ளர், சேற்றுக்குள் கிளறி எடுப்போம் நிறையவே. சேருடா சேருடாவென அம்மா அதட்டுவாள். என்றாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கு மனம் வரும்? பகை வென்ற வீரனாய் தலைநீர் சொட்ட சொட்ட அப்பா மேல் வருவார். இன்று வரை அம்மா கதவுகளின் பின்னிருந்துதான் அப்பாவோடு பேசுகிறாள். கடைசி வரை அப்பாவும் மறந்தே போனார் மனசுக்குள் தூரெடுக்க. இன்று வரை அம்மா கதவுகளின் பின்னிருந்துதான் அப்பாவோடு பேசுகிறாள். கடைசி வரை அப்பாவும் மறந்தே போனார் மனசுக்குள் தூரெடுக்க. கவிதை தலைப்பு பட்டாம்பூச்சி விற்பவன். 13 வயதிருக்கும். பாலத்தின் அருகே பார்த்தேன் அவனை. நேற்று பூக்கடை, போன வாரம் பஜார் வீதி என இடமாறுதலே குறிக்கோளாயிருக்கிறது அவன் வாழ்வு. குடையை மல்லாத்தி அதில் பரப்பியிருந்தான் சரக்கை. எடுப்பவர் கையில் வண்ணம் தொலைக்காமலும் சிறகின் இயல்பை மறந்த நிலையிலும் இருந்தன பட்டாம்பூச்சிகள். அடிவயிற்றில் மெழுகு பூசி கூவி விற்றும் விடுகிறான் அவ்வப்போது ஒன்றிரண்டை. சின்ன வயதில் பிடிக்கு தப்பியதை இப்போது பிடித்ததாய் எல்லோருக்கும் கர்வம். அலமாரியோ சுவரோ இனி ஆவலோடு வந்து ஏமாறப் போகிறன வீட்டு பள்ளிகள். கவிதை தலைப்பு பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். ஒவ்வொரு முறை வீடு மாற்றும் போதும் இழந்து விடுகிறோம் எதையாவது. பாட்டிக்கு பாக்கு வெட்டி, தம்பிக்கு தீப்பெட்டி படங்கள் கிழித்து ஒட்ட வைத்த கட்டுரை நோட்டு, அப்பாவுக்கு ஆபீஸ் போக வசதியாய் அருகிலேயே பேருந்து, எனக்கு ஆடு சதை தேறிய கோலம் போடும் எதிர் வீட்டு பெண் மற்றும் கம்யூனிசம் முதல் காமசூத்திரம் வரை பேசும் டீக்கடை நண்பர்கள். இம்முறை கவனமாய் போன வாரம் நட்ட ரோஜா செடி முதல் மாடியில் காய வைத்த உள்ளாடை வரை எடுத்தாயிற்று. என்றாலும் ஏதோ ஒன்றை மறந்த ஞாபகம். சோற்றுக்கு வரும் நாயிடம் யார் போய் சொல்வது வீடு மாற்றுவதை? சோற்றுக்கு வரும் நாயிடம் யார் போய் சொல்வது வீடு மாற்றுவதை? கவிதை தலைப்பு ஒரு கிராமத்து கிரிக்கெட்.
தென்னை மட்டையில் செதுக்கிய பேட், சைக்கிள் டியூபில் செய்த பந்து, ஆடாதொடை குச்சிதான் ஸ்டெம்ப். விதிகள் எதுவும் யாருக்கும் தெரியாது. மட்டையில் பட்டால் ரன், குச்சியில் பட்டால் அவுட். பள்ளியில் படிப்பதால் விசேஷ கவனிப்பெனக்கு. எல்லாம் தெரிந்ததாய் எல்லோரும் நினைத்தாலும் ரொம்ப நாள் வரை கவாஸ்கருக்கும் கபில் தேவுக்கும் வித்தியாசம் தெரியாது. சமயத்தில் ஆட்டம் சுவாரஸ்யமாய் போகையில் நிறைய பந்துகள் சிறைப்பட்டிருக்கிறன நாயக்கர் தோட்டத்து நீரில்லா கிணற்றில். 7 ஸ்டார் டீம் என்று வளரத் தொடங்குகையில் வாழ்க்கை திசை மாற நகரத்தில் மேற்படிப்பு. ஸ்லிப்பு தெரியலையா, நீ எல்லாம் பந்து பொறுக்க கூட லாய்க்கில்ல. சக மாணவர்களின் கேலிகளுக்கு இடையில் இருந்த ஆர்வமும் போயிற்று. இப்போதெல்லாம் களைப்பது உறுதி. சுஸ்வாமி பேட்டி, அண்ணியுடன் தொடர்பு, தம்பி படுகொலை, செய்திகள் நடுவே கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி என படிக்கையில் புன்னகைப்பதோடு சரி. கவிதை தலைப்பு விமானமும் நானும். விமானத்துக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு ஒரு சில கணங்களில்தான் நிகழ்ந்திருக்கிறது. என் ஊரிலும் வயலுண்டு என்றாலும் இறங்கியதில்லை இதுவரை எந்த விமானமும். நினைவு தெரிந்த சின்ன வயதுகளில் தாழ பறந்த ஹெலிகாப்டர்கள் பின்னால் ஓடியிருக்கிறேன். சென்னைக்கு செல்கையில் மீனம்பாக்கத்தை கடக்கும் அபூர்வ வினாடிகளில் விழிவிரிய வியந்து ரசித்திருக்கிறேன். திருவிழாவை முன்னிட்டு சென்ற வாரம்தான் விமானத்தில் ஏற வாய்ப்பு கிட்டியது. என்றாலும் கோயில் கோபுர விமானமெல்லாம் விமானமா என்ன? கவிதை தலைப்பு இன்றைக்கும். இன்றைக்கும் கைக்குழந்தையோடு பேருந்தில் பயணிப்பவளுக்கு எழுந்து இடம் கொடுக்க ஆள் இருக்கிறது. இன்றைக்கும் பகலில் விளக்கெரியும் மோட்டார் சைக்கிளுக்கு சைகை காட்டுகிறார்கள். இன்றைக்கும் சுருதி சேராமல் பாடும் பிளாட்பார பிச்சைகளுக்கு சில்லறைகள் விழுகின்றன. இன்றைக்கும் புழக்கத்தில் இருக்கிறது ஐயோ பாவம் என்கிற வார்த்தை. இன்றைக்கும் புழக்கத்தில் இருக்கிறது ஐயோ பாவம் என்கிற வார்த்தை. கவிதை தலைப்பு தையல். வயது முற்றிய கொலுசுக்கால்களின் உஷ்ண உரசலை, அதற்கும் மீறிய அந்தரங்க வலிகளை, சக ஆணின் சபல பார்வையால் வேகமாய் சுற்றிய விரல்களின் கோபத்தை, சிரிப்புடன் சிதறிய துணிகளின் துணுக்கை என பனிக்கொட்டும் இரவில் எல்லாம் யோசித்தபடி விழித்து கொண்டிருந்தது ஏற்றுமதி நிறுவனத்தின் தையல் இயந்திரம். கவிதை தலைப்பு தொடரும் இயக்கம். எப்படியாவது நேர்கிறது விபத்தை எதிர்நோக்க. இம்முறை சில காய்கறிகள் தேங்கிய இரத்தம், ஓரமாய் மூளை, சற்று தள்ளி மூளைக்குரியவர். பார்த்தவர் பேச்சும் உறவினர் அழுகையுமாய் தொடரும் இயக்கம். என் தலையை தடவ பத்திரமாய் இருந்தது. தற்செயலாய் பார்க்கையில் அனைவரும் தடவிக் கொண்டிருந்தனர் அவரவர் தலையை. கவிதை தலைப்பு பள்ளி.
தண்டவாள துண்டு காற்றில் ஒலியெழுப்ப ஆரம்பம் அதன் இயக்கம். நீராரும் கடலுடுத்த பாடத் தொடங்குகையில் டியூஷன் எடுத்த களைப்பில் கொட்டாவி விடும் வாத்தியார்கள், மரபெஞ்சில் பெயர் செதுக்கி முத்திரை பதிக்கும் மாணவர்கள், இன்ஸ்பெக்ஷனுக்காய் வாங்கிய கட்டுரை நோட்டு அடுத்த மாதம் எடைக்கு வர அட்டையுடன் காத்திருக்கும். பாடத்தில் இல்லாத பாலியல் கல்வி பாத்ரூமில். யாரும் மெனக்கெடாமலே வருடந்தோறும் உருவாகிறார்கள் சில அறிவாளிகளும் முட்டாள்களும். கவிதை தலைப்பு தெற்கு மாட வீதி. கோபுரத்து கிளிகள் பஞ்சம் பிழைக்க பறந்து போய்விட்டன. இடப்பக்க மதில் சுவரின் நாமக்கோடுகளின் மேல் 4+4 போஸ்டர் தரிசனம். வடக்கயிறு புண்ணியம் போய் இயந்திரம் உதவியால் வலம் வருகிறது ராட்சச மரத்தேர். சோமாவுக்கும் சாமாவுக்கும் ஸ்டேட்ஸில் வேலை கிடைத்து வாழ்க்கை வெளிச்சமாக மூலவர் இன்னமும் கற்பக்கிரக இருட்டில். மார்கழியின் காலைகளில் தெருவடைத்த புள்ளிகளும் கோலமிடும் குமரிகளும் காண கிடைப்பதில்லை. இப்போதெல்லாம் கோலத்தை கொட்டாவி விட்டபடி இரவில்தான் போடுகிறார்கள். மார்கழியின் காலைகளில் தெருவடைத்த புள்ளிகளும் கோலமிடும் குமரிகளும் காண கிடைப்பதில்லை. இப்போதெல்லாம் கோலத்தை கொட்டாவி விட்டபடி இரவில்தான் போடுகிறார்கள். சூழல்கள் திசை மாற தெரு மட்டும் இப்போதும் தெற்கு மாட வீதி. கவிதை தலைப்பு மனுஷிகள். கள்ளுக்கடையில் சால்னா விற்பவள் கெட்ட வார்த்தை துணையால் காத்து கொள்கிறாள் கடையையும் கற்பையும். 10 வருடமாய் மிளகாய் தூளுக்கு மத்தியில் மதுக்குப்பி மறைத்து பாண்டிச்சேரியிலிருந்து கடத்தி விற்க முடிகிறது பேச்சியம்மா கிழவியால். வாசனையாக பேசி ஐயர் தெருவிலும் விற்று விடுகிறாள் கருவாட்டுக்காரி. கைக்கும் வாய்க்குமாய் வாழத்தான் செய்கிறார்கள் இவர்களும். கவிதை தலைப்பு இன்னமும். கால் மாற்றி கால் வைத்து மெல்ல இடம்பெயரும். மிரட்டலும் இல்லாமல் பணிதலும் இல்லாமல் தன் இருப்பு வெளிக்காட்ட அவ்வப்போது ஒரு சிறு எம்புதல். கவ்வுதலுக்கு தயாரான மென் தொண்டையில் கூட்டத்தை கூப்பிட குரல்களின் ஆயத்தம். பேரப்பிள்ளைகளின் உறுப்புகளை அறுத்து போடுவதாய்ச் சொன்ன பாட்டிகளின் வெற்றிலை கரைபடிந்த சொற்களை நம்பி காத்திருக்கிறன அப்பாவி காக்கைகள். கவிதை தலைப்பு பதிவுகள். மலை உச்சிப்பாறையில், கல்லூரி மரக்கிளையில், தேட்டர் சேரில், புழுதி படிந்த கார் கண்ணாடியில் போன்ற பலவற்றில் சந்தோஷமாய் எழுதிய என் பெயர் குறுகி போனது கடன் பத்திரத்தில். கவிதை தலைப்பு நல்ல சாவு. இதோ அதோ என்று இழுத்து கொண்டிராமல், பக்கவாதம் வந்து படுக்கையில் கழியாமல் எல்லோருடனும் பேசிச் சிரித்து தூங்கிய இரவில் செத்துப்போனார் தாத்தா. ஒப்பாரியினுடைய மூக்கை சிந்தி சுவரில் தடவி பாட்டி சொன்னால் நல்ல சாவு.
கவிதை தலைப்பு அம்மாவின் கரிச்சுவர். ஒவ்வொரு பொங்கலுக்கும் வெள்ளையடித்தாலும் மீண்டும் தன் முகத்தில் கரி பூசிக்கொள்கிறது சமையலறை சுவர். அம்மாவுக்கும் அதுக்கும் அந்யோன்யம் அதிகம். அம்மாவுக்காய் அழுகிற ஈர விறகுகளின் புகைச்சோகம் தாங்கி மேலும் கருக்கும் அது. தினசரி பால் கணக்கு, சீட்டு போக தள்ளு என அம்மா அதன் முகத்தில் அடிக்கடி வரைந்து அழகு சேர்ப்பாள். அக்காவுக்கு இவற்றிலிருந்து சீக்கிரம் விடுதலை. கல்யாணமானதும் கேஸ் குக்கர், சுவரில் டிஸ்டம்பர். சுவர் விடுதலை மட்டும் பெண் விடுதலை என்றால் அம்மாக்களை விட அக்காக்கள் அதனை அடைந்து விட்டார்கள். சுவர் விடுதலை மட்டும் பெண் விடுதலை என்றால் அம்மாக்களை விட அக்காக்கள் அதனை அடைந்து விட்டார்கள். கவிதை தலைப்பு சில கேள்விகள். முதிர்ந்த மழை நாளில் தொலைக்காட்சி பார்ப்பவளை தேநீர் கேட்டதற்காய் செல்லமாய் கோபிக்கும் சினுங்களை ரசித்ததுண்டா நீ? கூட படிக்கும் கிராமத்து தோழியிடம் என் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று ஜாமெண்ட்ரி பாக்ஸ் நிறைய நாவல் பழம் வாங்கி வந்து மண்முதிரா பழத்தை ஊதித்தரும் அன்பில் உணர்ச்சி வசப்பட்டதுண்டா நீ? என் அண்ணன் என்றவள் சக தோழிகளிடம் அறிமுகப்படுத்துகையில் வெட்கத்தால் மௌனித்து தலை குனிந்திருக்கிறாயா? தென்னங்கூற்றுக்குள் சடங்கான வெட்கத்தில் அவள் கன்னம் சிவக்கையிலே உனக்கும் அவளுக்கும் இடையில் தோன்றிய நுண்ணிய இலைகளை அறுத்ததுண்டா நீ? கிளிப்பச்சை என்றவள் 1000 முறை கூறியும் பாசி கலரில் வளையல் வாங்கி வந்து வசைப்பட்டிருக்கிறாயா? மிகச் சாதாரணமாய் கேட்டுவிட்டாய் நண்பா. உனக்கென்ன அக்காவா தங்கையா கஷ்டப்பட்டு சம்பாதித்து கல்யாணம் பண்ணித்தர ஒரே பையன் என்று. எனில் கஷ்டப்பட்டு சம்பாதித்து கல்யாணம் பண்ணித்தர மட்டுமா அக்காவும் தங்கையும்? கவிதை தலைப்பு மொழி தொலைந்த குரல். அகாலத்தில் நாய் குரைத்தது. குழாய் வயிற்றிலிருந்து எலும்புகளையும் இரத்த கால்வாய்களையும் தாண்டி காற்றின் முகத்தில் அறைந்தது குரல். திருடனாயிருக்குமென அரும்பொருள் காக்க ஆயத்தமானார் அப்பா. குதிரையில் வந்த ராஜகுமாரன் கைப்பிடிக்கும் முன்னரே கனவு கலைந்ததில் திடுக்கிட்டாள் அக்கா. தாம்பத்திய நெருக்கத்தினூடே குடும்பத்தினர் கண்விழிக்கும் அவஸ்தையுணர்ந்து எரிச்சலானான் அண்ணன். நேரத்திற்கு முன்னரே வந்து திண்ணையில் அமர்ந்து பொடி போட்டு காத்திருக்கும் யமதூதனை கண்டுதான் எக்கி குரைக்கிறதோ? வாழ்வின் கரங்களை இறுகப் பற்றினார் தாத்தா. சுயமொழி தொலைத்து வெவ்வேறு அர்த்தம் தோன்றும்படி குரைத்தது நாய், அதுவும் அகாலத்தில். கவிதை தலைப்பு இட்லி புத்திரர்கள். இட்லிகள் மென்மையானவை, வெதுவெதுப்பானவை, சைபர் சைபராய் வட்டக்குழியில் வெந்தவை. திடப்பொருளாய் தோன்றி இளகிய நிலையில் திரவமாகி வெப்பத்தால் இறுகியது அதன் உருவம். மிக முக்கியம், இட்லிகள் கொள்கைகளற்றவை. சாம்பாரில் மிதவையாகவும் சட்னியில் துவையலாகவும் ஏதுமற்ற பொழுதுகளில் எண்ணெய் மிதக்கிற மிளகாய் தூளில் துணுக்கெனவும் எதனுடனும் அமையும் இட்லிகளின் கூட்டணி. கம்ப்யூட்டர் சிப்ஸ் விற்கிற அந்நிய நாடுகளில் உள்ளூர் இட்லிகளுக்கு மதிப்பு அதிகம். மேலும் இட்லிகளை அக்ரிணை என்று அர்த்தப்படுத்த முடியாது. அவை குட்டி போட்டு பாலூட்டும் இனத்தை சார்ந்தவை.
கவிதை தலைப்பு கைக்கிளை. தார் உஷ்ணம் கால் நுழைய சூழல் மறந்து நடுத்தெருவில் புணரும் நாய்களை கல்லால் அடித்து கலை. ஒரு பூ துறந்து விண்ணிடை புணர்ந்து பின்னொரு பூ போகும் வண்ணத்து பூச்சிகள் பிரித்து அதன் சந்தோஷ வர்ணங்களை விரல்களில் குலை. ஜோடி கிளிகளில் பெண் கிளியை மட்டும் விட்டு விடுதலையாக்கி ஆண் கிளியின் வெறித்த பார்வைக்கு தடித்த கம்பிகளை சிநேகமாக்கு. மழைக்கால தவளைகளின் தாம்பத்திய கூச்சலுக்கு பாம்புகளின் கனவை பரிசாகத்தா. விவஸ்தையற்று மனைவி கையிடுப்பை சுற்ற ஸ்கூட்டரில் செல்பவன் அடுத்த சிக்னலுக்குள் விபத்தில் சிக்கி மண்டையை போட மண்டியிட்டு பிரார்த்தனை செய். அக்கம் பக்கம் யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு இப்போது சொல், துக்கம் தோய்ந்த சந்தோஷ குரலில், கோத்தா 40 வயசாச்சு, எவனும் பொண்ணு தர மாட்டேங்கிறான். கவிதை தலைப்பு பெயர் உருவான கதை. ஆரம்பத்தில் அதன் பெயர் வேறாக இருந்தது. அதன் பலகீனம் இருபுறம் சுவர் சூழ்ந்த குறுப்பாதை எனலாம். சந்தைக்கருகில் இருப்பதும் காரணம். பீடி செருகிய காதுடை ஆடவர், நின்ற வாக்கில் பழக்கூடை பெண்டீர், வரைய விளைகிற ஓவியச் சிறுவர்கள், எத்தனையோ முகங்கள் பரிச்சயம் அதற்கு. முகங்கள் மட்டுமா? ஈரம் காயா நீள் மலர் பரப்பில் வெண்ணுரை பூப்பதும் வழக்கமானது. ஆத்திரம் மட்டுமே அடக்க கற்ற மனிதர்கள் கூடி அதற்கொரு பெயர் அப்புறம் வைத்தனர், மூத்திரச்சந்து. கவிதை தலைப்பு நட்சத்திரங்களின் தகதகப்பு. நட்சத்திரங்களை பற்றி 3 விஷயங்கள் தெரியும் எனக்கு. 1, சூரியன் இல்லாத இரவுக்கு நட்சத்திரம்தான் ராஜா. 2, நட்சத்திரங்களின் தகதகப்பு போலியானது. உண்மையில் அவை ஒளி உமிழிகள் மட்டுமல்ல, ஒளி வாங்கிகளும் கூட. 3, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொந்தமாய் உண்டு அதிகம் அதிகமான இருண்ட பள்ளங்கள். கவிதை தலைப்பு என்மனார் புலவர். பொண்டாட்டி தாலிய அடகு வச்சு புஸ்தகம் போட்டேன். தாயொலி விசிட்டிங் கார்டு மாதிரி ஓசியில தர வேண்டியது இருக்கு. சந்தா கட்டுங்க தோழர், கவிதை அனுப்புனா உடனே போடுவாங்க. குடிச்சா கவிதை கொட்டுதாமே, புல்ஷிட். 3 பீரு குவார்ட்டர் வாந்தி தான் வந்தது, வாக்கியம் வரல. இவன் அநியாயத்துக்கு எளிமையா எழுதுறான்ப்பா. அவன் எழுதுறது சுத்தமா புரியல. 1000 வருஷம் கழிச்சுதான் புரியும்னு சொல்றான். முதல் பிரதியை பெறும் தொழிலதிபர்கள் பாம்பே ஆயில் மில்ஸ் தலைவர், 444 கம்ப்யூட்டர் நிறுவன அதிபர், புண்ணாக்கு மற்றும் புடலங்காய் வியாபாரி உயர்திரு. கவிதை தலைப்பு வெட்கத்தை நிரப்பி ஒரு கடிதம். ஆருயிர் ஆனந்த். வருத்தமும் வருத்த நிமித்தமுமாய் இக்கடிதம். உன் தங்கை திருமணத்தில் அந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருக்கலாம். பொதுவாக திருமணங்கள், அதுவும் வெளியூரின் ஈரில் நண்பர்கள் நிலைமை தண்ணீர் தெளித்த மாடுகள். சாவகாசமாய் புரட்டுகையில் வரிக்கட்டங்களில் மனிதர்கள் சிறைப்பட்ட 80 பக்க மொய் நோட்டில் எங்கள் பெயர் இல்லாதது உன்னை மேலும் வருத்தியிருக்கும்.
வீட்டில் பணம் வாங்கியிருக்கும் எங்கள் மனத்தெளிவில் கல்லறிந்தது சுரேஷ் தான். நம்ம வேலையா செய்கிறோம், ஸ்டூடெண்ட்ஸ் தானே, ஆகையால் தண்ணி அடித்தோம். ஆம்லெட் உபயம் எனது மொய்ப்பணம். நீயே சொல், பாசி தேங்கிய நீரில் கலந்து குடித்த மேக்டவல் பிராந்தியும் மிளகாய்த்தூள் மிதக்கிற கத்தரிக்காய் சாம்பாரும் என்றாவது ஒத்துப்போகுமா? கல்யாண பந்தியில் குமட்டிய வாந்திக்கு காரணம் இதுதான் நண்பா. உனக்கு நாங்கள் எந்த விதத்திலும் உதவவில்லை. வாசலில் நின்று பன்னீர் தெளித்திருக்கலாம். வியர்வையுடன் அன்பும் வழிய பந்தி பரிமாறியிருக்கலாம். குறைந்தபட்சம் சீட்டாட்டம் தவிர்த்து தாம்பூல பையில் தேங்காயாவது நிரப்பியிருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேல் கேசவன் கேலி செய்தது உனது அத்தை பெண்ணாமே. மன்னிப்புக்கு இல்லை இக்கடிதம். மன்னிக்க மாட்டாய் தெரியும். வீடு தேடி வந்து உதைத்து விட்டு போ. கவிதை தலைப்பு ஆயத்தம். கார்னாட் தியரத்தை விட்டுவிட்டு லவ் யுவன் எழுதுகிறான் வசந்த். சுருள் சுருளாய் புகைவிட்டு மோட்டு வளையம் வெறிக்கிறான் சுரேஷ். டேக் ரிப்பேர் இல்லை என்றால் ப்ளூ பிலிம் போட்டிருக்கலாம் என புலம்புகிறான் கண்ணன். எஃப்எம்மில் பாடல் கேட்டபடி நான். ஓரிருவர் பால் சாப்பிட கொட்டாவியுடன் புறப்பட்டார்கள். அடுத்த மாத தேர்வுக்கு படிக்கத்தான் வந்தோம் என்றாலும் எந்த குரூப் ஸ்டடீஸில் யார் படித்தார்கள்? கவிதை தலைப்பு சுண்டு விரல் தாத்தாக்கள். சீதாலட்சுமி டாக்கீஸில் இரவு காட்சி முடிந்து மருதமலை மாமணியே பாடல் துவங்கும். நீரில்லா ஆற்றில் வாத்துகள் விட்டு சென்ற நட்சத்திர கால் பதிவை அழிக்காமல் பின்தொடர்வோம். முக்கூட்டு முனையில் என்னை வழியனுப்பி எல்லாரும் பிரிவார்கள். தூரத்து ஆலமரம் வயிற்றில் புலிகரைக்க வீட்டை அடைந்து மூச்சை விடுகையில் பேய் உலாவுற நேரத்துல என்னடா சினிமாவென அப்பா அதட்டுவார். தாத்தா அருகணைத்து சுருட்டு நெடியினூடே வாலிபத்தில் அவர் அறுத்த மோகினி பேய்களின் சுண்டு விரல்களையும் பின்பவை அழுத கதையையும் ஆர்வமாய்ச் சொல்ல டவுசர் நனைத்து தூங்கி போவேன். மறுநாள் பள்ளியில் தாத்தாவின் பெருமையை நண்பர்களிடமும் கூற அவர்கள் தாத்தாக்களிடமும் சுண்டு விரல் இழந்து கதறிய பேய்களின் சாகாசம் இருப்பது தெரிய வரும். எந்த தாத்தாவும் பேரன்கள் எதிரில் சுண்டு விரல் அறுத்ததில்லை. எந்த பேரனும் சாட்சியும் கேட்டதில்லை. மறுநாள் பள்ளியில் தாத்தாவின் பெருமையை நண்பர்களிடம் கூற அவர்கள் தாத்தாக்களிடமும் சுண்டு விரல் இழந்து கதறிய பேய்களின் சாகசம் இருப்பது தெரிய வரும். எந்த தாத்தாவும் பேரன்கள் எதிரில் சுண்டு விரல் அறுத்ததில்லை. எந்த பேரனும் சாட்சியும் கேட்டதில்லை. கவிதை தலைப்பு 10th ஏ காயத்ரிக்கு. நீ குடியிருந்த வீடு கைமாறி கைமாறி கக்கடைசியில் காயலான் கடையாகி ஒட்டடை படிந்தது. நீ தட்டச்சிய பயிலகம் ஒரு மழைக்கால இரவில் மகள் ஓடிப்போன துக்கத்தில் ASDFGFக்கு மத்தியில் உரிமையாளர் தூக்கில் தொங்க நொடிந்தது. நீ தரிசனம் தந்த கோயில் வவ்வால் சந்ததி பெருகி புராதன வாசத்தில். உன்னை காதலித்த எங்கள் கவிதைகள் பரடேறிய டைரித்தாளில் கண்ணி கழியாமல்.
தெரியும், மிலிட்டரிக்காரனுக்கு மணமாகி நீ டெல்லியில் இருப்பது. சப்தர்ஜங்கோ சர்தார்ஜி பேட்டையோ சப்பாத்தியும் சால்னாவுமாய் தேய்ந்து துரும்பாகி தூர்ந்திருக்கும் உன் வாழ்வு. பேருந்தில் டீக்கடையில் என பொருள்வயிர் பிரிந்த நண்பர்களின் தற்செயல் சந்திப்புகளில் கேட்கப்படும் முதல் கேள்வி, காயத்ரி எங்க இருக்கா மாப்பிள? என் பதில் 10 வருடத்திற்கு முந்தைய 10th A class ரூம்ல. கவிதை தலைப்பு அப்பாவின் உலகம். அந்துப்பூச்சி, கரையான், செல்கள் என அப்பாவின் கௌரவ தோழர்கள் வந்து போகும் அவ்வுலகம் புத்தகங்களால் ஆனது. அலமாரி, மர ரேக்குகள், பரண் என எல்லாம் நிரம்பி இடம் பற்றாக்குறையால் மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறார்கள் மூட்டைக்குள் அடைபட்ட எழுத்தாளர்கள். அநேகமாய் அவர்கள் புழுதிகளை பற்றி புது நாவல் எழுதலாம். தூசியிசம் எனும் புது வகை யுக்தியை அந்நாவல் அறிமுகப்படுத்தி இனி வரும் இலக்கிய கூட்டங்களில் சண்டையை தூண்டலாம். அப்பாவின் உலகில் அவரொத்த நண்பர்களுக்கும் அவ்வப்போது அனுமதி, அதன் திறப்புச்சாவி எப்போதும் அப்பாவிடம். நேற்று அப்பாவை குறித்த பயமும் பெருமிதமும் தோன்றியது எனக்கு. ஒரு மூட்டை புத்தகம் கிடைத்தால் என் அப்பா என்னையும் விற்றுவிடுவார். நேற்று அப்பாவை குறித்து பயமும் பெருமிதமும் தோன்றியது எனக்கு. ஒரு மூட்டை புத்தகம் கிடைத்தால் என் அப்பா என்னையும் விற்றுவிடுவார். கவிதை தலைப்பு பூநுகரும் காலம். அவனுக்கு பூக்கள் என்றால் பிரியம் அதிகம். செம்மண் பரப்புகளில் உண்டு வளர்ந்த ரசாயனம் துறந்து கூர்நாசியில் அவை தரும் மென்வாசம் சொல்லில் அடங்காது. நாணல்களில் உயர்ந்து அடங்கி நீரோவியம் வரைகிற வெண்பனி பொழுது அவன் பூநுகரும் காலம். ஒவ்வொரு நுகர்வுக்கும் ஒவ்வொரு வாசம் தர பூக்களால் மட்டுமே முடியும். ஒவ்வொரு நுகர்வுக்கும் ஒவ்வொரு வாசம் தர பூக்களால் மட்டுமே முடியும். பூக்களுக்கும் அவனை ரொம்ப பிடிக்கும். விரல்களால் உயிர் பறித்து அவன் நுகர்வதற்கு முந்தைய கணம் வரை. கவிதை தலைப்பு செல்கள். சாத்துக்குடி சுளையின் உதிர்ந்த பரல் போன்ற உங்கள் உருவம் மென்மையானது. ஒன்றிரண்டாய் உள்நுழைந்து பல்கி பெருகி வந்தாரை வாழ வைக்கும் உங்கள் தமிழ் பண்பாடு மேன்மையானது. எந்த பெரிய எழுத்தாளரானாலும் கடித்து குதறும் உங்கள் விமர்சன போக்கு அபாரமானது. புத்தக அலமாரையின் வினோத ரசமஞ்சரி தொடங்கி காஃப்கா வரை கரைத்து குடித்து இன்னும் இன்னும் என துடிக்கும் உங்கள் அறிவு பசிக்கு என்னால் தான் தீனி போட முடியவில்லை. உங்களுக்கு என் வந்தனம். பொருளாதாரம் கருதி இத்தனை காலம் என் அம்மா அரித்ததை விட உங்களின் அரிப்புதான் புத்தகம் வாங்குவதை உடனே நிறுத்தியது. கவிதை தலைப்பு யாருக்கு? குழந்தைகள் கையாட்டாத கூட்ஸ் ரயிலில் இருந்து கொடியசைத்து போகிறான் கடைசி பெட்டியில் கார்டு. கவிதை தலைப்பு வெட்கம். உள்ளாடை கடைகளில் அளவு குறித்தான பணிப்பெண்ணின் கேள்விக்கு தலை குனிகிற ஆணின் செயலுக்கு வெட்கம் என்று பெயர். உள்ளாடை கடைகளில் அளவு குறித்தான பணிப்பெண்ணின் கேள்விக்கு தலை குனிகிற ஆணின் செயலுக்கு வெட்கம் என்று பெயர்.
ஒப்புதல் வாக்குமூலம். நான் ஏன் நல்லவனில்லை என்பதற்கான 3 குறிப்புகள். 1. நான் கவிதை எழுதுகிறேன். 2. அதை கிழிக்காமல் இருக்கிறேன். 3. உங்களிடம் படிக்க கொடுக்கிறேன். நான் ஏன் நல்லவனில்லை என்பதற்கான 3 குறிப்புகள். 1. நான் கவிதை எழுதுகிறேன். 2. அதை கிழிக்காமல் இருக்கிறேன். 3. உங்களிடம் படிக்க கொடுக்கிறேன். இன்னைக்கு நாம கேட்ட கவிதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மற்றொரு வாசிப்பில் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.